சரி, கட்சியை தொடங்கிவிட்டீர்கள். எடுத்த உடனே எவனும் தலைவன் ஆகி விடுவதில்லை, எடுத்த உடனே எவனும் பயிற்சி பெற்றவன் ஆகி விடுவதில்லை. பயிற்சியை கொடுங்கள். இன்னும் புஸ்ஸி ஆனந்துக்கு பேசவே வரவில்லையே ஐயா, 10 வார்த்தை பேசவே தெரியவில்லையே. ஆனால் இவர்கள் தான் உங்களுக்கு இப்பொழுது இந்த கூட்டம் இயல்பாக கூடுகிறது. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளணும். மற்றவர்கள் பணம் கொடுத்து ஆட்களை வாகனங்களில் திரட்டி வந்து கூட்டுகிறார்கள். விஜய்க்கு தானாக கூட்டம் கூடுகிறது என்பதில் 75 விழுக்காடு தான் உண்மை. மீதி 25 விழுக்காடு என்னவென்றால், புஸ்ஸி ஆனந்துகள் எதற்காக விஜய்க்கு தேவைப்படுகிறார்கள்? இந்த புஸ்ஸி ஆனந்துகள் தான் எந்த இடத்தில் இப்பொழுது கரூரில் கூட்டம் என்றால் கரூரை சுற்றி இருக்கக்கூடிய 4-5 மாவட்டங்களிலும் இவர்கள் தொடர்ந்து தொடர்பு கொண்டு நீ இவ்வளவு பேரோடு வா, பணம் கொடுப்பதில்லை, அது ஒன்றுதான். மற்ற கட்சிகள் பணம் கொடுத்து அழைக்கலாம், நீ இவ்வளவு பேரோடு வந்து தீர வேண்டும், அப்போதுதான் உன்னுடைய பதவி உனக்கு நிலைக்கும், நீ வா நீ வா என்று இவர்களாகவே கும்பலை கூட்டுகிறார்கள்.